ஒரு மனுஷனை ஏமாத்தணும்னா என்ன பண்ணணும்? அவனோட ஆசையை தூண்டி விடணும். சதுரங்க வேட்டையில் இந்த டைலாக் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் அரசியலில் இதை ரொம்ப நாள் பண்ணி பொழைக்க முடியாது அப்படின்னு congress க்கு இப்போ புரிஞ்சு போச்சு. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். congress பண்ண ஊதாரித்தனம் என்ன, இதனால மக்கள் இப்போ அவங்களை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ ஜனநாயகம் போயிருச்சு, பாசிச கும்பல் பாஜக, பாசிஸ்ட் மோடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கூட்டம் ஜனநாயகத்தை எப்படி கொலை பண்றாங்க, ஜனநாயகத்தில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களை சிம்பாலிக் மர்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இதை. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கூட கண்டுக்காம இங்க இருக்கக்கூடிய காவல்துறை, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இங்க இருக்கக்கூடிய நீதித்துறை எவ்வளோ கேவலமாக வேலை செய்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க இந்த இன்சிடென்ட்ல பார்க்கலாம். பாஜகவோட மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல கண்டெஸ்ட் பண்றாரு. என்டையர் ஃபோர்ஸையும் யூஸ் பண்ணி எல்லா இந்த திராவிடியன் சக்திகளும் கம்யூனிஸ்ட் சக்திகளும் congress எல்லா எக்கோ சிஸ்டமும் சேர்ந்து அவரை தோக்கடிக்கிறது. அப்படி தோக்கடிச்சதுக்கப்புறம் இவங்களோட அந்த கொண்டாடும் போது தான் இவங்களோட உண்மையான வன்மம் தெரியும். ஒரு மனுஷன் எவ்வளோ கம்போஸ்டாக இருக்கான், இந்த விக்ட்ரி, அதாவது ஜெயிச்சதுக்கப்புறம் எவ்வளோ கம்போஸ்டாக இருக்கான் அப்படிங்கிறது அவனோட உண்மையான கேரக்டரை காட்டும். Everybody Khan handle success. ஆனால் பாருங்கள் இவங்க எப்படி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஆடை கொண்டு போய் நடு ரோட்டில் வச்சு வெட்டி, பப்ளிக்காக வெட்டி அதை கொண்டாடுறாங்க. பின்னாடி குழந்தைங்க வாய்ஸ் மாதிரி இருக்குது, அண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னு கத்துறாங்க. இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட முடியாது, பட் அந்த ஃபோட்டோ காட்டுறேன். இதில் என்னென்னா, ஆடை வெட்டி நடு ரோட்டில் வெட்டி அதில் அண்ணாமலையோட ஃபோட்டோ, ரத்தம் சிந்த சிந்த அண்ணாமலை அவர்களோட ஃபோட்டோ அங்கே இருக்குது. இது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் தெரியுமா? கேவலத்திலும் கேவலமான விஷயம் இது. இது சட்டப்படி பார்த்தா கூட prevention of cruelty to animal act, அதாவது 1962 இந்த சட்டம் கொண்டு வரப்படுது, prevention of cruelty to animals act. இதில் என்ன சொல்லுது இந்த சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது இந்த மாதிரி ஆட்கள் இந்த விலங்குகளை கொல்றாங்க அப்படின்னா, இப்போ நம்ம சாப்பிடுவோம், நாமளும் இந்த மட்டன் பிரியாணி சாப்பிடுவோம், நல்லி எலும்பு சாப்பிடுவோம், நம்ம எல்லாருமே சாப்பிட்றதான், இல்லை அப்படின்னு சொல்லல. ஆனால் இது பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸ்லாட்டர் ஹவுசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த இறைச்சி வெட்டக்கூடிய இடங்கள், அந்த இடத்துல தான் கொண்டு போய் பண்ணணும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போய் மட்டன்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இந்த ஆடு கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, அவங்க உள்ளே போய் தான் ஆடை வெட்டி அதுக்கப்புறமா உங்களுக்கு கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறமா தான் அதை பப்ளிக்காக உரிச்சு அதை டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. ஸோ உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவனை நீங்கள் துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறத அந்த சட்டம் சொல்லுது. இதில் 3 வருஷம் வரைக்கும் இம்ப்ரிசன்மெண்ட் கொண்டு வரலாம். அது மட்டும் கிடையாது, இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கு கொடுக்குது. அது செக்ஷன் 28 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மதம் உங்களை இப்படி பண்ண சொல்லுது அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு ஒரு விளக்கு இருக்குது அப்படின்னு. இது மதத்துக்கு வேண்டி பண்ணதா? உடனே இந்த திமுக காரங்க சொல்லுவாங்க, நாங்கள் கெடா வெட்டுவோம் அப்படின்னு. கெடா வெட்டுறதெல்லாம் கோயிலில் சாமிக்கு வேண்டி பண்ணக்கூடிய விஷயம். இது வன்மத்தால் ஒரு நபரின் ஃபோட்டோவை அந்த ஆட்டோட கழுத்தில் போட்டு அதை வெட்டி அந்த ரத்தம் அந்த நபரோட ஃபோட்டோ மேலே போகணும்னா, இது இந்த உருவ பொம்மை இருக்கிறது மாதிரி இது சிம்பாலிக்காக திரு அண்ணாமலை அவர்களை வெட்டுறதுக்கு உண்டான ஒரு முயற்சி தானே. அது எவ்வளோ கேவலமான கீழ்த்தரமான ஒரு முயற்சி. இப்போ இந்த ISIS ஆட்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமாக பிஹெட்டிங் பண்ணுறது, ஆட்களை இந்த ஆன்லைனில் பிஹெட்டிங் பண்ணுறது, இது மாதிரி பண்ணுவாங்க. இங்கே ஜனநாயகம் இருக்கிறதுனால மோடி அவர்கள் சென்ட்ரல் இருக்கனால, இங்கே ஜனநாயகம் இருக்கிறனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வன்மத்தை எப்படி காட்டுறாங்க பாருங்க. அப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அப்போ இது வரைக்கும் போலீஸ் இதில் எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கல. ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? கம்ப்ளைண்ட் எவ்வளோ கொடுக்கறது போய் இங்கே இருக்கக்கூடிய போலீஸ்னால எதுவுமே பண்ண முடியல. ஏன் இந்த மாதிரி சைலண்டாக எங்கள் காவல்துறை இருக்குது அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் இப்போ எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு அண்ணாமலை அவர்கள் மேலே வன்மமா, அவரோட கருத்துக்களை பிடிக்கல, அதற்குண்டான விமர்சனத்தை பதிலடியே கொடுங்க, கடுமையான விமர்சனத்தை கொடுங்க, எதிர்கொள்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி கீழ்த்தரமான விஷயத்தை பண்ணுறது ரொம்பவே கேவலமான அரசியல் கலாச்சாரம், பொலிட்டிக்கல் கல்ச்சரோட டெனிகிரேஷன் தான் இதை காட்டுது. இது தமிழ்நாட்டில் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அதை பாருங்க, குழந்தைங்களை இதில் சைடில் கட்ட விடுறாங்க. அப்போ அந்த குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்கும்? அப்போ அந்த சமூகம் எப்படி இருக்கும்? இப்போ இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக திமுக போனோம் அப்படின்னா இதற்கு காரணம் என்ன? இப்போ டிஆர்பி ராஜா அவர்கள் ஒரு இடத்துல சொல்றார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஆட்டை பிரியாணி போட்டுருவோம் அப்படின்னு. நீங்கள் ஆட்டை பிரியாணி போடுங்க, எதை வேணாலும் பிரியாணி போடுங்க, பன்னிக்கறி கூட சாப்பிடுங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. பட் பப்ளிக்காக இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ மாட்டி பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம் யார்? திரு டிஆர்பி ராஜா அவர்கள். அவர் தானே இங்கே வந்து மெயினாக அப்படி சொல்றாரு, நாங்கள் ஆடு பிரியாணி போட்டுருவோம். எலெக்ஷன் டைமில் பேசக்கூடிய ஒரு விஷயமா அது. அண்ணாமலை அவர்கள் தோக்குறாரான்னு கேட்டால் ஆடு நாங்கள் பிரியாணி போடுவோம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் திமுக ஊக்குவிக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ போலீஸ் துறை ஏவல் துறையாக இங்கே செயல்படுது அப்படின்னு தான் அர்த்தம். அதாங்க செலிப்ரேஷனுக்கு ஒரு அளவு இருக்குது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இதெல்லாத்தையும் சேர்த்து திருப்பி பதிலடி கொடுக்கப்படும். ஒரு கேள்வி நான் சிம்பிளாக கேட்குறேன், இதே மாதிரி திரு ஸ்டாலின் அவர்களோட உருவமையை போட்டு வேற ஏதாவது ஒரு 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 அனிமல் அதை அங்கே வச்சுட்டு வெட்டினா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? சும்மா இருக்க மாட்டீங்க தானே, ஆக்ஷன் எடுப்பீங்கல்ல. அப்போ இங்கே மட்டும் ஏன் மௌனம் சாதிக்கிறீங்க? அதானே எங்களோட கேள்வி. பாஜகக்காரங்க டீசெண்டாக இருக்காங்க, பாஜகக்காரங்க வந்து எப்பவுமே வந்து சட்டத்தை மதிப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு வேண்டி இவங்களை என்ன வேணால் பண்ண விட்டுட்டு நாங்கள் சைலண்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தமிழகத்தின் லா அண்ட் ஆர்டருக்கு எப்படி வந்து உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதான் எங்களோட கேள்வி. இந்த ஓவராக ஆட்டம் போடுறதுக்கெல்லாம் வந்து பதிலடி விழும். ஒன்றும் இல்லை, இப்போ தெலுங்கு தேசம் பார்ட்டி பக்கத்து ஊரில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. செலிப்ரேட் பண்ணுறது தப்பு இல்லை. இந்த டிராக்டர் எல்லாம் அப்படி அப்படி ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க அப்படியே இந்த கொடியெல்லாம் காட்டிகிட்டு இருக்கானுங்க. அந்த டிராக்டர் ஒரு பையன் மேலே ஏறுது, இந்த செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பையன் மேலே ஏறுது. இந்த காணொலிகளையும் நம்ம பார்க்குறோம். ஸோ ரொம்ப ஓவராக ஆடாதீங்க. ஆணவத்தில் அழிஞ்சவன் தான் ஜாஸ்தி, இராணுவத்தில் அழிஞ்சவனை விட ஆணவத்தில் அழிஞ்சவன் தான் ஜாஸ்தி. இதனால் டிஆர்பி ராஜா அவர்களுக்கும் திமுகவுக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆடாதீங்க. ஆட்சி மாறும், காட்சி மாறும், பல விஷயங்கள் மேலே மாறும், கீழே மாறும், எல்லாத்துக்கும் பொறுமை வேணும். அந்த பொறுமை எங்ககிட்ட இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த உருவ பொம்மையை இறக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த congress எல்லாம் போயிட்டு எரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அவர் வேட்டியே எரிஞ்சு போச்சு. இப்போ டிடிபியில் நடந்ததும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ செலிப்ரேட் பண்ணலாம், ஆட்டம் போடக்கூடாது. அதுவும் மற்றவன் வயிறு எறிகிற மாதிரி இன்னொரு மனுஷனை வந்துட்டு அவனோட ஃபோட்டோவை போட்டு வெட்டுறதெல்லாம் வந்து எவ்வளோ கீழ்த்தரமான வேலை. இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள்லாம் பெருமையாக ஜனநாயகம்னு வெளில தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? இதுக்கு எதுக்கு வெள்ளையும் சொல்லையுமா சுற்றணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட கேள்வியாக இருக்குது. அடுத்தது அப்படியே அங்கேருந்து இவங்க கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய congress க்கு வருவோம்.
Congress, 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 CON அப்படின்னாலே உங்களுக்கு புரியும். ஸோ இந்த கான் வேலையெல்லாத்தையும் பண்ணக்கூடிய அந்த காங்கிரஸுக்கு சரியான பதிலடி கிடைச்சிருக்கு. எலெக்ஷன் முடிச்சு கொஞ்ச நாள் ஆச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, லக்னோவிலையும் பெங்களூர்லையும் இவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா. மாதம் யார் வாக்குறுதி கொடுத்தது? யார்? rahul gandhi அவர்கள். பயங்கரமான வாக்குறுதி. மாதம் பெண்களுக்கு கட்டாக்கட் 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 8500 ரூபாய் வந்துடும் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்டார். இதை நம்பி நிறைய இஸ்லாமிய பெண்களும் சாதாரண பெண்களும் பாவம் விவரம் தெரியாதவங்க காசு கொடுத்தா ஆப்பா காசு தானே வருது அப்படின்னு ஓட்டு போடக்கூடிய பாவமான மக்கள் தான் நம்மக்கிட்ட இருக்காங்க. அது பாவம்னு சொல்கிறதா இல்லை ஜனநாயகத்துக்கு பண்ணக்கூடிய துரோகம்னு சொல்கிறதா நான் உங்ககிட்ட விட்டுறேன். பட் ஆனால் அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கியூ கட்டி நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அக்கௌண்ட்டை. எப்போ காசு வரும், ஆஹா இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு அந்த படத்தில் இந்த வடிவேல் அவர்களும் சார்லி அவர்களும் கூட படுத்திருப்பாங்க பார்த்தீங்களா, படுத்து இப்படியே யோசிப்பாங்க. அந்த மாதிரி எல்லாரும் பயங்கரமாக வந்து எக்ஸ்பெக்டேஷனோட இந்த ஏமாத்துக்கார காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கியூ கட்டி நின்று எல்லாருமே இப்போ காங்கிரஸை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இருந்தாலும் மக்கள் இந்த ஃப்ரீபீஸ் இலவசங்கள் அண்ட் இந்த காசுக்கு என்னைக்கு ஓட்டு போடுறதை நிப்பாட்டுவாங்களோ அன்னைக்கு தான் உண்மையிலேயே ஜனநாயகம் வளரும். இல்லைன்னா மக்களும் ஏமாறுவாங்க, இந்த கும்பலும் வந்துட்டு அப்படியே செழிச்சுக்கிட்டே கொழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, இப்போ சில விஷயங்கள்லாம் நம்ம பேசி ஆகணும். இதை வந்துட்டு அரசியல் கட்சியில் ஒரு உறுப்பினராக இருக்கேன், அரசியல் கட்சியில் ஒரு பொறுப்பு இருக்குது, அதெல்லாம் தாண்டி நம்ம பேசி ஆகணும். இப்போ சில இடங்கள்லாம் மோடி அவர்கள் ஃபினாமினல் ஒர்க் பண்ணியிருக்காரு, யூபியில் யோகி அவர்கள் ஃபினாமினல் ஒர்க் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் இந்த ரிசல்ட் இன்னும் மோசமாக இருக்கலாம். காரணம் என்னென்னா, பிஎஸ்பி, அதாவது பகுஜன் சமாஜ் பார்ட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டி இங்கே யூபியில் என்ன இருக்குன்னா கிட்டத்தட்ட 16 இடங்களில் வின்னிங் மார்ஜின் இருக்குது பார்த்தீங்களா. அதாவது அப்னாதல், bjp, இந்த bjp யோட கூட்டணி, இவங்கெல்லாம் என்ன வின் பண்ணியிருக்காங்களோ அந்த வின் பண்ண மார்ஜின் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட ஜாஸ்தியாக வாங்கியிருக்காங்க. அப்போ அவங்க எஸ்பி கூட போயிருந்தால் விஷயங்கள் இன்னும் மோசமாக இருக்கும். பட் அவங்க வந்துட்டு அவங்களோட வேலையை தனியாக பண்ணிட்டு போயிருவாங்க. நான் இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் இந்த எலெக்ஷனீரிங்கில் இந்த சோஷியல் இன்ஜினியரிங், இந்த எலெக்ஷனீரிங் கணக்கு இதெல்லாம் வந்து தப்பாக போதோ இல்லையோ, என்னைக்கு மக்கள் நல்லது பண்ணுறவங்களுக்கு ஓட்டு போடுறாங்களோ, ஜாதி மதம் இது எல்லாத்தையும் தாண்டி நல்லது பண்ணுறவங்களுக்கு ஓட்டு போடுறாங்களோ அன்னைக்கு தான் நமக்கு வளர்ச்சி உண்மையிலேயே வந்து சஸ்டெயின் ஆகும், நிலைத்து நிற்கும். இல்லைனா இதே மாதிரி தான் நிலைமை போய்கிட்டு இருக்கும். இப்போ இந்த திமுக காங்கிரஸோட பேச்செல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களேன், திமுகவை நம்ம ஃபர்ஸ்ட் டீல் பண்ணுவோம், congress கிட்ட அப்புறம் போவோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 40 ஜெயிச்சாச்சு, நாடும் நமதே 40 நமதே, 40 வேணா உங்களுது, ஆனால் நாடெல்லாம் உங்களுது என்றைக்குமே ஆகாது. அப்படி ஆச்சுன்னா நாட்டுக்கு பிடிச்ச கேடு காலம் அது. நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்றுக்கு வேணால் அடிக்கலாம் அப்படின்னு விவேக் காமெடியில் சொல்கிற மாதிரி இவங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு யூஸும் இல்லை. நாட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஒரு மினிஸ்ட்ரி கிடைக்குமா? இல்லை. இப்போ ஆந்திராவில் வந்துட்டு டிடிபி வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, நம்ம bjp க்கு சப்போர்ட் பண்ணுது, அவங்களுக்கு ஸ்பெஷல் அந்தஸ்து, 2 கேபினெட்டு இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற பேச்சு இருக்குது. அப்போ காரணம் என்ன அப்படின்னா, ரைட்டான ஆட்களை சப்போர்ட் பண்ணி கரெக்டான இடத்துல போய் நிற்கிறாங்க. சும்மா எதிர்க்கிறோம் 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 மோடி எதிர்ப்புன்னு பண்ணி தமிழ்நாட்டுக்கு இதனால என்ன யூஸ்? 5 பைசாவுக்கு உங்களால் யூஸ் கிடையாது. மோடி அவர்கள் பண்ணுறதை பண்ணுவார், அவர் தமிழ் மக்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பு கொஞ்சம் கூட குறையாது.
கடைசி எலெக்ஷன் முடியும் போது கூட அவரும் சரி அமித்ஷா அவர்களும் சரி தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க, அதெல்லாம் வேற காரியம். பட் இருந்தாலும் உங்களால் ஏதாவது யூஸ் இருக்கு? அந்த 40க்கும் 40 ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்? கேன்டீனில் போய் வடை போண்டா தின்னுட்டு உட்கார்றது தான் வேலை. இதே போல தான் துரைமுருகன் அவர்கள், திமுகவோட மூத்த தலைவர், ஜெனரல் செக்ரட்டரி, அவர் ஒரு தடவை சொல்லுவார், ஓஹோ சூப்பராக இருக்குது, பில்டிங் பெருசாக இருக்குது, எப்படி கட்டியிருப்பானுங்க, என்ன கொடுக்குறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுவாங்களே தவிர அங்கே போய் என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஏன்னா உனக்கும் ஹிந்தி தெரியாது, எனக்கும் ஹிந்தி தெரியாது. ஆங்கிலத்திலையும் பேசலாம் ஹிந்திலையும் பேசலாங்கிறது வேற ஒரு விஷயமா இருந்தாலும் அவர் சொல்கிற உண்மை இதுதான். இவங்க 40 பேரும் போய் கும்பலாக அங்கே போயிட்டு கும்பலாக திருப்பி வருவாங்களே தவிர எந்த விதமான பிரயோஜனமும் மக்களுக்கு இல்லை.
பார்லிமெண்ட்ல பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்னு ஹிந்தி தெரியணும். தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது. அவனை எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்னு இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போறான்னு வச்சுக்கோ. ஏன் சார் இப்படியே இவ்வளவு தூரத்துக்கு கட்டியிருக்கானே, இதுக்கு எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூலம் இல்லை, ஒண்ணும் இல்லை. என்ன வெள்ளக்காரன் கட்டணும் பரவாயில்ல, அதை விட கட்டணும். போலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுறாங்க, என்ன பேசி போய் போறான் வாடா, நாம் இல்லாதான் நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊர்ல என்ன பண்றீங்க? ஏடா சேடை வைக்கலன்னு உங்க அம்மாவுக்கு உடம்பு தெரியலையா, நான் நாளைக்கு வரேன். இதுதான் அந்த எம்பி.
இதில் இந்த திமுக அல்ல கைகள்லாம் அந்த ஃபயர் விடுதுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்களை பார்த்துட்டாரு, இனிமே அவ்வளோதான் அப்படின்னு. ஆமாம், இனிமே அவ்வளோதான், இனிமே இந்தி கூட்டணி டோட்டலாக முடிஞ்சிச்சு. இந்தி கூட்டணிக்கு உத்தவ் தாக்கரேவே போல. இப்போ மம்தா பானர்ஜி அவர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க, ஓகே நான் திருப்பி இந்தி கூட்டணிக்கு வரேன்னு சொன்னால் கூட இவரே போல, உத்தவ் தாக்கரேவே போல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்ல முயற்சி பண்ணாங்கன்னா, இனிமேல் மோடி அவர்களால் இண்டிபெண்டாக செயல்பட முடியாது. முதல்ல வந்து தனிப்பெரும்பான்மை இருந்தது, அதனால் வந்து அறுதி பெரும்பான்மை இருந்தது, அதனால் வந்து அவர் பயங்கரமாக செயல்பட்டார். இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களோட தயவு வேணும், நிதிஷ்குமாரோட தயவு வேணும், கொஞ்சமாவது அரசியல் புரிதல் இருக்கணும் அவங்களுக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த congress 2004 அவங்க ஜெயிக்கிறாங்க, ஆட்சி அமைக்கிறாங்க, UPA 1. அப்போ congress எவ்வளோ சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 145 சீட்டு தான். எல்லா கூட்டணியை சேர்த்தும் 218 தான் வந்துச்சு. 272 எங்கே இருக்குது, 218 எங்கே இருக்குது. பட் இருந்தாலும் வெளியிலிருந்து அவுட் சைட் சப்போர்ட் வாங்கி, யார் நம்ம லாலு பிரசாத் யாதவ், அதுக்கப்புறமா இங்கே இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்கள், இவங்க சப்போர்ட் எல்லாத்தையும் வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு தாஜா பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஆட்களே நிலையாக ஒரு ஆட்சியை 5 வருடம் கொடுக்கும்போது பாஜகனால என்டிஏனால ஏன் கொடுக்க முடியாது? இப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டிபெண்டன்ஸ் எல்லாம் பாஜகவை நோக்க வர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த 293ங்கிறது 303 போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பல பேர் இப்போ மெல்ல மெல்ல பாஜகவை நோக்கி வராங்க. காரணம் என்ன, அவங்களுக்கு தெரியும் நிலையான ஆட்சி. அதாவது ஒரு இடத்துல 99 சீட்டை வாங்கி congress இவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஆனால் இன்னொரு இடத்துல 240 தனியாக பாஜக வாங்கி அவங்க ஆட்சி அமைக்க முடியாதுன்னு ஒரு கதையை கட்டிட்டு இவங்க சுற்றுறாங்களே, இவங்கள நம்பி போகலாமா இல்லை உண்மையிலேயே பாஜகவை நம்பி போகலாமா? பாஜக என்னைக்குமே தன் கூட வந்திருக்க கட்சியை என்னைக்குமே அவமதிச்சதில்லை, என்னைக்குமே அவங்கள வச்சு ஏமாத்தினதில்லை. ஆனால் இதெல்லாம் பண்ணக்கூடிய congress கூட போகலாம் அப்படின்னு நினைப்பாங்களா நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும். சந்திரபாபு நாயுடு அவர்கள் எவ்வளோ சீசன்ட் பொலிட்டிஷியன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவர் இங்கிருந்து அங்கே கிளம்பி போகும்போதே அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட்டை, எல்லாரும் எதிர்பார்த்த ப்ரெஸ் மீட்டு, தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகம் எங்கும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய press meet, India biggest democracy, அதை இவ்வளோ இவர் ஒரு பார்ட்னராக இருப்பாரா இல்லையா, இல்லை இந்தி கூட்டணிக்கு போயிடுவாரா அப்படின்லாம் வரும்போது அவர் சிம்பிளாக சொல்றார், என்டிஏ கூட தான் இருக்கும், என்டிஏ மீட்டிங்க்கு போகிறோம் அப்படின்னு போயிட்டு இவரும் சரி நிதிஷும் சரி பக்கத்து பக்கத்தில் உட்காந்து கம்பைண்டா என்டிஏவோட தலைவராக பாரத பிரதமர் மறுபடியும் மூணாவது தடவை மோடி அவர்கள் வருவார், அவர் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓப்பனாக ஒரு டிக்ளரேஷன் கொடுக்குறாங்க. சிராக் பாஸ்வான் இருக்காரு, மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாமே இருக்குது, எல்லாருமே சேர்ந்து இவருக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆதரவு வலுக்கும் போது கூட இவங்க இங்கே கிளப்பி விடுறது, இனிமேல் நிதிஷை நம்பி இருக்கணும், இனிமேல் வந்து சந்திரபாபு நாயுடு நம்பி இருக்கணும் அப்படின்னு. என்றைக்குமே புரிஞ்சுக்கோங்க, வாஜ்பாய் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நம்மளோட மோடி அவர்களோட அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மக்களை நம்பி தான் இருக்குது. பாஜக அரசாங்கிறது மக்களை நம்பி மட்டும்தான் இருக்குது. இந்த கூட வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தேவையான மரியாதை என்றைக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு, இன்னும் கொடுக்கப்படும். அதற்காக கொத்தடிமைகள் போல, இந்த திமுக கொத்தடிமைகள் போல இல்லை congress போல நாம இருக்க போவதில்லை அப்படிங்கிறத எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லா போல்டு டிசிஷன்ஸும் எடுக்கப்படும், கன்சென்சஸ் பேஸ்டு போல்டு டிசிஷன்ஸ் எடுக்கப்படும். இப்போ உதாரணத்துக்கு ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ராட்டிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தேவை. அதாவது இந்த சட்டத்தை கொண்டு வரும்போது கிட்டத்தட்ட பாதி ஸ்டேட்ஸ் கிட்ட பர்மிஷன் வாங்கி அவங்க கொடுக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி மற்ற பில்ஸ்ல எல்லாம் ஸ்டேட்ஸோட பர்மிஷன் வாங்கணும். அதுதான் ஜனநாயகம், அதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதன்படி இங்கே செயல்படுத்தப்படும் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. நீங்கள் உண்மையிலேயே ஒரு ஜனநாயகத்தோட பவரை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மோடிஜியோட விக்டரியோட பவரை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, எக்ஸ்டர்னலாக குளோபல் லெவலில் என்ன நடக்குது அப்படிங்கிறதும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணுறாங்க, ஜோ பைடன் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி, அவர் வந்து ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறாரு. எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, எலெக்ஷன் ரிசல்ட் வந்தோடனே ப்ராப்பராக இவர் தான் ஸ்டேபிள் கவர்மெண்ட் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் மற்ற நாட்டு அதிபர்கள்லாம் உடனே ஃபோன் பண்ணுவாங்க. ஜோ பைடன் ஃபோன் பண்ணுறாரு, இமானுவேல் மேக்ரன் பிரான்ஸோட பிரசிடென்ட் அவர் ஃபோன் பண்ணுறாரு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இத்தாலியோட ஹெட் அவங்க லேடி அவங்களும் ஃபோன் பண்ணுறாங்க. புட்டினோட வாழ்த்து தெரிவிக்கிறாரு மோடி அவர்களுக்கு, இஸ்ரேல் வாழ்த்து தெரிவிக்குது. எல்லா நாடுகளும், சின்ன நாடுகளில் ஆரம்பித்து எல்லா பெரிய நாடுகளும் இவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, சவுதி அரேபியா வாழ்த்து தெரிவிக்குது, எல்லா கண்ட்ரீஸும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. பாகிஸ்தானை தவிர பாக்கி எல்லா கண்ட்ரீஸும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அப்போ விஷயம் என்ன, உலக அளவிலே தெரிஞ்சு போச்சு இவர் தான் வந்து பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு. இதையும் தாண்டி இன்னும் இவிஎம் எப்படியாவது ஹேக் பண்ணிடலாம் அப்படின்னு rahul gandhi நம்புறாரா, இன்னும் நான் பிரைம் மினிஸ்டராக வந்துடுறேன் மம்மி அப்படின்னு rahul gandhi நம்புறாரா அப்படிங்கிற வேடிக்கையான விஷயம்லாம் நமக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் அதிமுகவோட நிலைப்பாடு என்ன, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். நம்ம பலம் என்ன அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிக்கும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிக்கும் பாஜக, தமிழக பாஜகவோட பலம் என்ன, கேடரோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு இந்த எலெக்ஷனை நம்ம காட்டிட்டோம். கிட்டத்தட்ட 11% தனியாக, கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்து 18% தனியாக இவங்க 20% aiadmk வாங்கியிருக்காங்க, கூட்டணியோட சேர்த்து 24%. இவங்க கூட நம்பி போய் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட நிலைமை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சின்ன பையன் சார், அவனை ஜெயிக்க வச்சிருக்கலாம் சார் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தவறான கூட்டணியில் போயிட்டாங்க. அவங்க வந்து இந்த பக்கம் வந்திருந்தாங்கன்னா விஷயமே வேற மாதிரி இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச அதிமுக இப்போ ஆர்பி உதயகுமார் அவர்கள் என்ன சொல்றாரு, அதாவது பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா இன்னும் நாங்கள் நிறைய இடங்கள் பெற்றிருப்போம், அவங்களும் இடம் பெறல நாங்களும் இடம் பெறலன்னு. இப்போ எஸ்பி வேலுமணி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா இன்னும் இடங்கள் நிறைய பெற்றிருப்போம், அண்ணாமலை அவர்கள் தான் கெடுத்து விட்டாரு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் எல்லாத்தையும் அவரும் பிரஸ் மீட்ல சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், ஒரு நபரை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு இயக்கமா நீங்க? மேலே மோடி அவர்கள் பிடிக்கும், அவர் தான் நாங்கள் கேட்கோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் தள்ளி வச்சு, இண்டிவிஜுவல் ஈகோவை தள்ளி வச்சு எல்லாத்தையும் பேட்சப் பண்ணக்கூடிய வேலையை கூட அதிமுகனால பண்ண முடியலையா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ இந்த பக் பாசிங் ரொம்பவே தவறானது. இதுக்கு திரு அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே ஒரு பதிலடி கொடுத்திருந்தார்.
அட்லீஸ்ட் இப்போ சொல்கிறாங்கல்லங்கண்ணா, இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி என்ன அவங்க தானே சொன்னாங்க. இப்போ அந்த புத்தி வந்திருக்குல்ல அவங்களுக்கு. இதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி கூட்டணிக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடி பிடிக்கக்கூடாது, கொடி இல்லாமல் 2019 தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரணும், தேர்தல் பிரச்சாரம் நாங்களே பண்ணிக்கிறோம், நீங்கள் சும்மா இருந்தால் போதும், 5 சீட்டு வாங்கிட்டு கூட்டணி, இதெல்லாம் சொன்னது யாருங்கண்ணா? நோட்டாவை தாண்டி வருமா? 3% தாண்டுமான். இன்னைக்கு அதிமுக என்ன சொல்றாங்க? நாங்கள் ஒன்றாக இருந்திருந்தால் ஜெயிச்சிருப்போம். அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சாங்கண்ணா? அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம், இது ஏன் முன்னாடி சொல்லல?
அது மட்டும் இல்லை, அண்ணாமலை அவர்களாக இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய பல சங்கிகள் ஃபீல் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம தனியாக வளர வேண்டும். இப்போ ஒடிசால இன்னைக்கு நம்மளால் ஆட்சியை பிடிக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் பாஜக தனித்து போட்டியிட்டு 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 கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையுமடா அப்படிங்கிற மாதிரி அதை அப்பப்போ அதை கான்ஸ்டண்ட்டாக ஹிட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த பிரேக் ஆகும், அந்த டோர் ஓப்பன் ஆகும். அதுதான் திரு அண்ணாமலை அவர்களோட கருத்தாக இருக்குது. ஆகினால அதிமுக கூட கூட்டணி இருக்கா இல்லையா, இது எல்லாமே ஒரு டேபிளில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி எடுக்க வேண்டிய முடிவு. மேலிடமும் இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மேலிடமும் ஃபியூச்சரில் வந்து விஷயங்கள் எல்லாத்தையும் என்றைக்கும் ஓப்பனாக தான் வச்சிருக்கும். நாம சொன்ன பொசிஷன் என்றைக்குமே இதுதான். மோடி அவர்களை பிரதமராக ஏற்றுக்கொண்டு இங்கே பாஜகவோட யாரெல்லாம் வந்து கை கோக்குறீங்களோ கை கோத்துக்கலாம், நாங்கள்லாம் அப்படி தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணாமலை அவர்களும் சொன்னார், மேலிடத்துலையும் சொன்னார். இல்லை அண்ணாமலை இப்படி சொல்லிட்டார் அப்படி சொல்லிட்டாருன்னு தேவையில்லாத நடுவில் சில ஆட்கள்லாம் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாத்தையும் வீட் அவுட் பண்ணிட்டு என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ எந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு அரசியலில் தலைமை தான் முடிவு பண்ணும், மேலிடம் தான் முடிவு பண்ணும். 2026 அப்ரோச் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மேலிடம் முடிவு பண்ணும். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பாருங்க, பெருந்தன்மைனா என்னங்கிறது பாருங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி பாஜக விட கம்மியாக ஓட்டு வாங்கிருச்சு, 8% தான் அவங்க வாங்கினாங்க, நாம 11% இண்டிவிஜுவலாக வாங்கியிருக்கோம். சீமான் அவர்கள் என்ன சொன்னார், கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன், பாஜக தனியாக போட்டியிருக்கக்கூடிய இடங்கள்ல எங்களை விட ஜாஸ்தியாக வாங்கினாங்கன்னா நாங்கள் கட்சியை கலைச்சிருவோம் அப்படின்னு. பெருந்தன்மை என்ன அப்படின்னா, நாம் தமிழர் களத்தில் தனியாக போராடியது, அவங்களுக்கும் பிரச்சனை இருந்தது, அவங்களும் காசு கொடுக்காம போராடி இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை அக்னாலேஜ் பண்ணியிருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள்.
ஆனால் நான் தமிழர் கட்சி அந்த நேரத்தில் நான் பாராட்டுறேங்கண்ணா. காரணம், எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் சித்தாந்த அடிப்படையிலே கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தாலும் கூட நேர்மையாக இந்த களத்தில் அவங்க நின்றுருக்கிறாங்க. பணம் கொடுக்காம நின்றுருக்கிறாங்க. நான் பாராட்டுறேன். எல்லா இடத்திலும் கூட ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து அவங்க போட்டு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாம தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நின்றுருக்காங்க. அதனால் நம்ம சும்மா ஒரு குற்றம் சொல்றதுக்காக ஒருத்தர் நான் குற்றம் சொல்ல விரும்பல. அதுவும் கூட்டணி இல்லாம தனிஞ்சு நின்றுருக்கிறாங்க, புது சிம்பல்ல நின்றுருக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பு ஒரு புது சிம்பல்ல நின்றுருக்காங்க. ஆனால் நாம் தமிழரை பொறுத்தவரை தமிழகத்தில் அவர்களும் ஒரு செய்தி சொல்றாங்க, திராவிட அரசியலிருந்து தமிழக மக்கள் வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது நாம் தமிழர் கட்சியும் சொல்ற செய்தி.
இது எல்லாத்த விட ஒரு பயங்கரமான விஷயம் என்னன்னா, கனிமொழி அவர்களுக்கு தக்க பதிலடி. அதாவது எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டோம், அண்ணாமலை அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குது, அதாவது நான் 2 தடவை எம்பி ஆகிட்டேன், மக்கள் எனக்கு தகுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கனிமொழி அக்கா என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குடும்ப பலம், அரசியல் பின்புலம், இவ்வளோ பெரிய பேக்கிங், இன்ஸ்டிடியூஷனல் புஷ்ஷு, இது எதுவுமே இல்லாமல் ஒரு மாநில தலைவராக சாதாரண ஒரு மனிதனாக இருந்த நபர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்கார். பாஜக இத்தனை வருஷமாக பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கார். அதை பாராட்ட மனசு இருந்தாலும் உங்களையும் அவரையும் கம்பேர் பண்ணுறீங்களே, இதுக்காக தான் உங்களுக்கு இந்த பதிலடி திரு அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு.
எங்க அப்பா அரசியல் இல்லைண்ணா, எங்க அப்பா பேர் குப்புசாமிங்கண்ணா, விவசாயம் பண்றாரு. அது சொல்றது கேளுங்க. எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்லை, அவர் 6 டைம் எம்எல்ஏவா இல்லை, 7 டைம் எம்எல்ஏவா இல்லை. எங்க அப்பா தோட்டத்தில் ஆடு மாடு மேய்ச்சி விவசாயம் பண்றாரு. ஒரு பையன் நான். அதனால் நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுங்கண்ணா. படிப்படியா படிப்படியா ஒரு ஒரு படியாக ஏறித்தான் ஜெயிக்க முடியும். எங்கள் அப்பா கருணாநிதியாக இருந்தால் நானும் ஜெயிச்சிருப்பேன். ஆனால் எங்கள் அப்பா குப்புசாமி. குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்தா, கைத்தட்டாது. குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா, தம்பி மெதுவாக போ, நியாயமா போ, நேர்மையா போ, நீ ஒரு நாள் ஜெயிப்பேன்னு தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. கனிமொழி அக்கா சொல்லியிருக்காரு, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலக வேண்டும்னு. ஒருவேளை கனிமொழி அக்கா bjpக்கு வர மாதிரி இருந்தால் பரிசீலனை பண்றேன்.
Ilaya Bharatham சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இளைய பாரதம் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த். ஸோ பதிவு ரீதியாக நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் வெற்றியும் தோல்வியும் இதெல்லாம் வீரனுக்கு சகஜம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதெல்லாம் வந்து போகும். ஆனால் தோக்கும் போது தன்னோட டிமீனரை மெயின்டைன் பண்ணி அவர் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாமல், ஜெயிக்கும் போதும் அதே மாதிரி அந்த தன்மையை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் என்றைக்கும் அரசியலில் நிலைச்சு நிற்பாங்க. டிஆர்பி ராஜா அவர்கள் இப்போ தான் வந்து அவர் ஒரு யங்ஸ்டர், இதெல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அவர் கருதலை. 2026 பதிலடி கொடுக்கப்படும், 2026 நான் எங்கள் தலைமையில் தான் ஆட்சி அமையும் அப்படின்னு கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாரு. இதற்காகவே பல இளைஞர்கள், பல மூத்தவர்கள் எல்லாரும் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. உங்கள் ஆதரவு யாருக்கு அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய்ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.